ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. நமது சரீரத்தில் நகங்கள் வளர்றது, கால்கள்லேயும் கைகள்லேயும் நகம் வளர்றது. இந்த நகங்களை அவ்வப்பொழுது சேதனம் பண்ணிக்கணும். நிகிருந்தனம், நக நிகிருந்தனம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லும். அதாவது நெயில் கட்டிங். எப்படி தாடி மீசை கேசங்கள் இதை நாம் வபனம் பண்ணிக்கணுமோ, மாசா மாதம் பண்ணிக்கணும், குறிப்பிட்ட நாட்களில் தான் பண்ணிக்கணும், குறிப்பிட்ட நாட்களில் பண்ணிக்கக்கூடாது. சாஸ்திரம் சில காரணங்களை சொல்லி இந்த காரணத்தினால நீ வந்து வபனம் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லித்துன்னா அந்த மாதிரி நாம் வபனம் பண்ணிக்காமல் இருக்கலாமே தவிர ஷேவிங் பண்ணிக்காமல், அதாவது தாடி மீசையெல்லாம் எடுக்காமல் க்ஷௌரம் பண்ணிக்காமல் இருக்கலாமே தவிர அந்த காரணங்கள் இல்லை அப்படின்னா அவசியம் நாம் க்ஷவரம் பண்ணிக்கணும், க்ஷௌரம் பண்ணிக்கணும், வெகு நாட்கள் வளர்க்கக்கூடாது போன்ற இந்த நியமங்கள்லாம் எப்படி இந்த ஸ்மஸ்ரு கேச வபனத்துக்கு சொல்லப்பட்டிருக்கோ அந்த மாதிரி இதே நியமங்கள் நக நிகிரந்தனத்துக்கும், அதாவது நெயில் கட்டிங்க்கும் அப்ளை ஆகும். இந்த நகங்களை வெகு நாட்கள் குறிப்பிட்ட காரணங்கள் இல்லாமல், அதாவது சாஸ்திரத்தால் கூறப்பட்ட காரணங்கள் இல்லாமல் வெகு நாட்கள் வளர்க்கக்கூடாது. மாசா மாதம் நெயில் கட்டிங் பண்ணிக்கணும். என்னைக்கு நாம் வபனம் பண்ணிக்கிறோமோ, வபனம் பண்ணிண்டு, அதாவது க்ஷௌரம் பண்ணிக்கிறோமோ, க்ஷௌரம் பண்ணிண்டு உடனே நகத்தையும் கட் பண்ணிக்கணும். பண்ணிண்டு அப்புறம்தான் ஸ்நானம் பண்ணணும். சில பேர் வெகு நாட்கள் மாசக்கணக்கில் நகத்தை வளர்க்கிறா. இந்த கட்டவரலில் அங்குஷ்டத்தில் இருக்கக்கூடியதான நகத்தை வெகு நாட்கள் வளர்க்கிறா. கை கட்டவரல் நகமோ இல்லை கால்லையோ அது மாதிரி வெகு நாட்கள் வளர்த்து அதை பாதுகாத்து அதை ஒரு ஸ்டைலாக வச்சுக்கிறா. பெருசாக கட்டவரல் நகம் மட்டும் கத்தி மாதிரி வளர்ந்துருக்கு, அதை மட்டும் கட் பண்ண மாட்டேங்கிறா. இது தவறு அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. நகத்தை கட் பண்ணிண்டா ஒரு அசுத்தி நம்மளுக்கு ஏற்படுறது. உடனே நாம் ஸ்நானம் பண்ணணும். எப்படி க்ஷௌரம் பண்ணிண்டா ஸ்நானம் பண்ணாதான் சுத்தி ஏற்படுமோ அந்த மாதிரி நெயில் கட்டிங் பண்ணிண்டாலும் ஸ்நானம் பண்ணாதான் சுத்தி. நெயில் கட்டிங் பண்ணிட்டு குளிக்காமல் அப்படியே எல்லா விவகாரத்திலும் ஈடுபடுறது இது மிகவும் தவறு. ஸ்கூலுக்கு கிளம்புறச்ச அவசரமாக குழந்தை கிளம்புறச்ச அப்பா அம்மா குழந்தைக்கு ட்ரெஸ் எல்லாம் பண்ணின்னு இருக்கோம். அந்த குழந்தை குளிச்சு குளிச்சு எல்லாம் பண்ணின்னு இருக்கோம். கிளம்புறதுக்கு முன்னாடியே நெயில் கட்டிங் பண்ணி விட்டுட்டு அப்படியே அனுப்புவாள். அதே மாதிரி ஆஃபீஸ் கிளம்புறச்ச ஆஃபீஸ் கிளம்பி எல்லாம் சுத்தி ஆகிட்டு அப்புறமா நெயில் கட்டிங் பண்ணிட்டு கிளம்புறது.
குளித்து சுத்தியாக இருக்கிறச்ச ஒழிஞ்ச சமயத்தில் மத்தியான வேலையில் உட்காண்டு நெயிலை கட் பண்ணிட்டு அப்படியே கையாளமிண்டு அப்படியே அடுத்த காரியத்தை பார்க்கறது. இந்த மாதிரி விவகாரங்கள் நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் தவறு, நாம் திருத்தி கொள்ள வேண்டியது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். நகங்களை நிகிரந்தனம் பண்ணிண்டா அவசியம் நாம் ஸ்நானம் பண்ணணும். அதே மாதிரி செவ்வாய் வெள்ளி போன்ற நாட்கள்லாம் நெயில் கட்டிங் பண்ணிக்கக்கூடாது. எந்த நாட்கள் வபனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறதோ, எந்த நாட்களை சொல்கிறதோ அந்த நாட்களில் தான் நெயில் கட்டிங் பண்ணிக்கணும். இந்த தர்மத்தை நாம் தெரிஞ்சுண்டு, ரொம்ப சூக்ஷ்மமான தர்மம், நம்மளால் கடைபிடிக்க முடியதா கூடியதான தர்மம், கடைபிடிக்க முடியும் இந்த தர்மங்களை. இப்பேற்பட்ட தர்மங்களை நாம் தெரிஞ்சுண்டு அனுஷ்டித்து சுத்தர்களாக இருந்துண்டு அனுஷ்டானங்கள்லாம் பண்ணி பகவானை ஆராதனம் பண்ணி பிதற்களை ஆராதனம் பண்ணி பெரியோர்களை நமஸ்கரித்து இந்த தர்ம காரியங்களுடைய முழு பலனையும் நாம் அடைய முயற்சிப்போம். ராம் ராம்.